வேடசந்தூர் அருகே கோவில் திருவிழாவை அனைத்து சமுதாயத்தினரும் பங்கேற்று நடத்த கிராம மக்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள வெள்ளைபொம்மன்பட்டி கிராமத்தில் பகவதியம்மன், காளியம்மன், மாரியம்மன் கோயில்கள் உள்ளன. இந்த கோவில்களில் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு நடைபெறும் கோவில் திருவிழாவில் வெள்ளபொம்மன்பட்டியை சேர்ந்த பட்டியலின மக்களான தங்களை கோயிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என்றும், காலம் காலமாக நடைபெற்ற கழுமரம் ஏறும் நிகழ்ச்சியை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் வேடசந்தூர் வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். இது தொடர்பாக இரு தரப்பினரிடையே பழனி கோட்டாட்சியர் சரவணன் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இரு தரப்பினரும் இணைந்து திருவிழாவை நடத்த ஒப்புக்கொண்டுள்ளனர்.
இப்போ திருவிழா இப்போ இணைஞ்சி வரணும்னு விருப்பப்படுறாங்க. நாங்கள் ஒன்றும் அதுக்கு தடையாக இல்லை. அவங்க விருப்பத்துக்கு நாங்கள் ஒன்றும் தடையாக இல்லை. அவங்க வந்து கலந்துக்கிறேங்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி. ரெண்டு தரப்புமே வந்து சுமூகமாக சாமியை கும்பிட்டுக்கிறதுங்கிறதுல நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கிட்டு நாங்கள் ஏகமனதாக நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுத்து வந்து திருவிழா தேதியை முடிவு பண்ணி ஒன்றா சேர்ந்து நடத்திக்கலாம். என்ன தேதி முடிவு பண்ணலை, ஒன்றா சேர்ந்து நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிவிட்டு இப்போ எல்லாம் அமைதி பேச்சுவார்த்தை நல்லபடியாக சுமூகமாக முடிச்சிட்டோம்.
ரெண்டு தரப்புமே வந்து சேர்ந்து கும்பிட்றதுக்கு இசைவு தெரிவித்தோம். சரின்னு ஒத்துக்கிட்டாங்க அதிகாரிகளும். ஆனால் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரப்பில் வந்து இந்த கல்லெல்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிச்சிட்டோம். ஏன்னா ஊரில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, ரெண்டு தரப்பு மக்களும் எப்பயும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற காரணத்துக்காக அதுக்கு நான் ச சரின்னு ஒத்துக்கிட்டோம். அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க.
வெள்ளைபொம்மன்பட்டி கிராம கோவில் திருவிழாவில் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் பங்கேற்கும் கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெறும். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற திருவிழாவின் போது ஏற்பட்ட சில பிரச்சனைகள் காரணமாக திருவிழா நடைபெற்றாலும் கழுமரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெறவில்லை. கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு காரணங்களால் திருவிழா நடைபெறாமல் இருந்தது. இந்த ஆண்டு வரும் பத்தொன்பதாம் தேதி திருவிழா நடத்த ஊர் முக்கிய நபர்கள் மற்றும் கிராம மக்கள் ஏற்பாடு செய்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.